சார் சார் இப்ப வந்து கில்லி சார்.
நிறைய படம் வந்து ரீ ரிலீஸ் ஆகுது. இப்போ நிறைய படம் வந்து ரீ ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி நீங்க இயக்கிய படம் திருப்பியும் இந்த படையப்பா அந்த மாதிரி படம் ஏதாவது ரீ ரிலீஸ் ஆகும்?
ஆமாம், ஒரு படம் முத்துன்னு ஒரு படம் ரீ ரிலீஸ் ஆச்சு. அது வந்து அவங்க ப்ரொடியூசரே பண்ணாங்க. நான் போய் தேட்டரில் போய் பார்த்தேன், ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அது மாதிரி எல்லா படங்களும் வரலாம். நான் கூட தெனாலின்னு என்னோட சொந்த படம், என் படத்தை தான் நான் ரிலீஸ் பண்ண முடியும். அதுக்கெல்லாம் வாய்ப்பு வரும்போது நான் பண்ணுவேன். அதாவது எப்போ ரீ ரிலீஸ் பண்ணுவாங்கன்னா, படங்கள் தேட்டரில் வந்து படங்களே கம்மியாக இருக்குது, தேட்டர்ஸ் நிறைய இருக்குது, படங்கள் கம்மியாக இருக்குது, இந்த சீசனில் படங்கள் நிறைய வரல, அப்படியே வந்தாலும் சரியாக போகலை அப்படின்னும் போது உங்களுக்கு தேட்டருக்கு ஒரு நீடு இருக்குல்ல, அந்த மாதிரி நேரத்தில் ரீ ரிலீஸ் பண்ணால் அந்த ப்ரொடியூசர்ஸுக்கு நல்லது.
சார்
பட் ஆடியன்ஸுக்கு வந்து அந்த பழைய படத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பாங்க. அந்த ஒரு இதில் வந்து அபிப்பிராயத்தில் வந்து படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, மஞ்சுமல் பாய்ஸ் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நான் போய் பார்த்தேன் இல்லையா. அந்த மாதிரி இப்போ கில்லி வந்து சூப்பர் ஹிட் ஆகுதுன்னா அது ஏற்கனவே கில்லியை பற்றி நிறைய கேள்விப்பட்டதுனால அந்த இன்ட்ரெஸ்டோட போய் பார்க்குறாங்க. இன்னைக்கு இருக்க யூத்துக்கெல்லாம் கூட பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க. அது வந்து எப்படி இருந்தாலும் அது ப்ரொடியூசருக்கு லாபம் தர விஷயம் அப்படின்றதுனால நல்லதுதான். நான்
சார் கில்லி ரீ ரிலீஸ்னால இப்போ வர படங்கள் ரத்னம் படம் கூட தேட்டர் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. அவங்களோட டேரக்டரோட பார்வையில சொல்லுங்க சார்.
ரத்னம் படத்துக்கு தேட்டர் கிடைக்கலன்னு நீங்க சொல்றீங்க, பிறகு தெரியும் எப்படி
இல்ல சார், நைட்டு வரைக்கும் அந்த பிரச்சனை போயிட்டு தான் சார் இருக்கு.
சரி? அது எப்பவுமே எந்த படமா இருந்தாலும் பிரச்சனைகள் வந்துதான் அப்புறம் ரிலீஸ் ஆகும். அது வந்து அதுக்காக ரீ ரிலீஸ் பண்ணதுனாலதான் வருது அப்படின்னா ரீ ரிலீஸ் பண்றது வந்து கூடாதுன்னு சொல்றதுக்கு நாம யாரு? அந்த ப்ரொடியூசர் இஷ்டப்படுறாரு, அந்த டைரக்டர், அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாங்குறாங்க, இல்லைன்னா அந்த தேட்டர் ஓனர்ஸ் வந்து வாங்குறாங்க, போடுறாங்க. அந்த வியாபாரம் தானே அது. அந்த வியாபாரத்துல நம்மளுக்கு முன்னு நிக்கணும்னா நம்ம படம் நல்லா இருந்தா கண்டிப்பா நம்ம படம் இன்னும் தேட்டர்ஸ் ஜாஸ்தி. இந்த செகண்ட் வீக் ரத்னம் வந்து நிறைய தேட்டர்ஸ் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு இல்லையா? படம் நல்லா இருக்குன்னு டாக்குன்னு வந்ததுன்னா அது வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகிற சான்சஸ் இருக்கு. அவ்வளவுதான். அது வந்து ஏன்னா பார்த்த படத்தையே ரொம்ப ரொம்ப நாள் இருக்காது, அது ஒரு வாரம் ரெண்டு வாரம் தான் போகும். பட் இப்போ ரத்னமெல்லாம் நல்லா இருந்ததுன்னா அது மாதிரி கலெக்ட் பண்ண போது உங்களுக்கு ப்ரொடியூசருக்கு லாபம் வரும்.
சார், பில்லா படம் வந்து இந்த மே 1 வந்து ரிலீஸ் சார்.
சின்ன சின்ன பட்ஜெட்ல படம் வந்து சக்சஸ் ஆகுது சார். சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் சக்சஸ் ஆகுது. உங்களுடைய கருத்து என்ன? சின்ன ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம்ஸ் எல்லாம் சக்சஸ் ஆகிட்டு இருக்கு.
ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம்ஸ் எப்பயுமே சக்ஸஸ் ஆயிருக்கு. அதாவது ஒரு பர்சன்டேஜ் தான், அதாவது ஒன்றும் இல்லை, ஒரு 5% ஆஃப் ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம்ஸ் எப்பவுமே சக்ஸஸ் ஆனதுனால தான் நாங்கள்லாம் இன்னைக்கு இங்கே உட்காந்துருக்கோம். இப்போ எல்லாருமே இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில நீங்க யாரு விஜய் பத்தி பேசுறீங்களா, அஜித்தை பத்தி பேசுறீங்களா, ரஜினி சார், கமல் சார், யாரை பத்தி பேசினாலும் அவங்க எல்லாம் ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம்ல நடிச்சு அது ஹிட் ஆனதுனால தானே வந்திருக்காங்க. ஸோ இவ்வளவு வெற்றி படங்களும் வெற்றி டைரக்டர்ஸும் வெற்றி ஹீரோஸும் வெற்றி ப்ரொடியூசர்ஸும் வந்திருக்காங்கன்னா எல்லாமே சின்ன பட்ஜெட்ல ஹிட் ஆகி தான் வந்திருக்காங்க. எடுத்த உடனே அவங்க 500 கோடியில படம் யாருமே பண்ண முடியாது.
அப்படி பண்ணா ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க, அது வேற விஷயம். அதெல்லாம் ஹிட் ஆகாது. அது ஹிட் ஆகுறதெல்லாம் எப்பவுமே சின்ன படங்கள் தான். என்னுடைய புரியாத புதிர் சேரன் பாண்டியன் ஹிட் ஆனதுனாலதான் என்ன ஒரு டைரக்டரா அங்கீகரிச்சு என்னை மக்கள் இங்க உட்கார வச்சிருக்காங்க இல்லையா? எப்பவுமே ஹிட் ஆகும். அது ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு. இன்னைக்கு வந்து சினிமா வந்து ஓடிடி நம்பி ரொம்ப இருந்தோம். இப்போ ஓடிடில எல்லாம் ஓடிடி சேட்டலைட் எல்லாம் விலை கொஞ்சம் கம்மியா கேட்கறாங்க. அதுதான் ஏன்னு புரியல. அதனால கொஞ்சம் டல்லா இருக்கு. பட் மறுபடியும் இம்ப்ரூவ் ஆகும். இப்போ நான் இப்போ ப்ரொடியூஸ் பண்ணியிருக்க ஹிட் லிஸ்ட் கூட நல்ல டாக் இருக்கு. இந்த வாங்கி பார்த்தவங்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்றாங்க. பட் அது தேட்டருக்கு வந்து ரிலீஸ் ஆகி அது ஓடினதுக்கு அப்புறம் தான் அது ஹிட் படம். அது வரைக்கும் ஹிட் லிஸ்ட்ன்ற பேர் என்ற படம் தான். ஹிட் ஆச்சுன்னா ஹிட் லிஸ்ட். உண்மையாக
சார், மே 1 வந்து அஜித் சார் படம் வந்து பில்லா ரீ ரிலீஸ் பண்றாங்க சார். நீங்களும் வந்து வரலாறு எடுத்திருக்கீங்க, ரிலீஸ் பண்ண வாய்ப்பு உண்டா? ஏன்னா அவர் பர்த்டேக்கு
வரலாறு நான் டைரக்ட் தான் பண்ணியிருக்கேன், நான் ப்ரொடியூஸ் பண்ணலையே.
இல்ல நீங்க கேட்டுக்கலாம் சார், அவர் பர்த்டேக்கு எல்லாம் செலிப்ரேட் பண்றாங்க
அல்ல, அது ஏஎம் ரத்தனம் தானே அவரு, நீங்க கேளுங்க.
இல்ல.
ஏஎம்
கண்டிப்பா கேட்பேன் சார், நீங்க டேரக்டரா உங்களுக்கு கேட்கணும் சார்.
எனக்கு வந்தா சந்தோஷம் தானே. என் படம் வருது, மறுபடியும் ரீ ரிலீஸ் ஆகுது, தேட்டர்ல கூட்டம் வருதுன்னா சந்தோஷம் தானே. அதை போய் ஆனா நான் போய் ஏஎம் ரத்தனுக்கு ஃபோன் பண்ணி சார் எப்ப ரிலீஸ் பண்றீங்க பண்ணீங்கன்னு நான் கேட்க மாட்டேன்.
சார் அப்புறம் அஜித்தை வச்சு ஏதாவது படம் பண்ண வாய்ப்பு ஏதாவது உண்டா சார்?
நான் யாருக்கிட்டுமே நான் போய் வாய்ப்பு கேட்க மாட்டேன். இது வரைக்கும் கேட்டது கிடையாது. அதுவா வரும், அமையும், அப்பதான் செய்வேன். நான் போய் எல்லார்கிட்டையும் வாய்ப்பு கேட்கறதுக்கு எனக்கு கூச்சமா இருக்கும். அதனால நான் கேட்டதில்லை. என்ன வாய்ப்பு வந்தாலும் அது எனக்கு கரெக்டா சரியா பட்டதுன்னா நான் செய்ய போறேன்.
படையப்பா படம் படையப்பா ரீ ரிலீஸ்
படையப்பா என்ன ரீ ரிலீஸ் பண்ணல, அது நான் ப்ரொடியூசர் வந்து ரஜினி சார் தான்.
பண்ண
அருணாச்சல அவங்க தான் நான் பண்ணணும்.
நிறைய பேர் எதிர்பார்க்க.
நான் அவர்கிட்டே சொல்லியிருக்கேன் ரீலீஸ் பண்ணலாம் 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 அப்படின்னு இருந்தேன். அது வந்து அவங்க இஷ்டம். ஒரு ப்ரொடியூசர், அதாவது அந்த ரைட்ஸ் யார் வச்சிருக்காங்களோ அவங்க டிசைட் பண்ண வேண்டிய மேட்ரு தான் அந்த பட ரீ ரிலீஸ் எல்லாம். அதான் நான் சொன்னேன், தெனாலி ஒன்று தான் என்கிட்ட ரைட்ஸ் இருக்கு. ஏன்னா நான் ப்ரொடியூசரு, 5 வருஷம் கழிச்சு எனக்கு வந்துருச்சு அந்த ரைட்ஸ் எல்லாம். ஸோ நான் வந்து எனக்கு அது வந்து நான் கரெக்டாக அது வந்து மறுபடியும் டிஐ பண்ணி நிறைய 5.1 எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் பக்கா ஆனதுக்கு அப்புறமே நான் ரீ ரிலீஸ் பண்ணுவேன்.
சார், நடிகர் விஷால் வந்து ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. திரைப்படம் வந்து வெளியிடுறதுல நடிகர் விஷால் வந்து ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு.
சரியா கேட்கல. நடிகர் விஷால் வந்து
ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. இந்த மாதிரி திரைப்படம் வெளியிடுவதில் வந்து கட்ட பஞ்சாயத்து அரசியல் நடக்குது. அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
நான் அதை பார்க்கலையே, நான் அதை எப்படி பார்க்க முடியும்? ஆனால் நான் இது மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இப்ப இல்ல, அந்த காலத்துல இருந்து சில கட்ட பஞ்சாயத்துக்கெல்லாம் நடக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். நடந்ததெல்லாம் சொல்லுவாங்க. பட் என் படத்துக்கு கட்ட பஞ்சாயத்து இது வரைக்கும் நடந்தது இல்லை, நடக்கிற மாதிரி நான் நடந்துக்கிட்டது இல்லை அது மாதிரி. ஏன்னா நான் வந்து எல்லாருமே அந்த பட்ஜெட்டுக்குள்ள நான் முடிச்சு இது பண்றேன்.
சார், தற்போது இருக்க அரசியல் சூழ்நிலையில நிறைய பிரச்சனைகள், புதிய படம் இயக்குனர் தற்போதைய இருக்க அரசியல் சூழ்நிலையை மையப்படுத்தி ஏதேனும் புதிய படம் இயக்க வாய்ப்புள்ளதா?
அரசியலை மையப்படுத்தி புதிய படம் இயக்க வாய்ப்பு இருக்கா? இதான் அவர் கேட்ட கேள்வி. கேள்வி புரிஞ்சிருச்சுல்ல? எனக்கு பதில், எனக்கு அரசியல் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லையே. அது அரசியல் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அரசியல் இருந்தாலும் இன்ட்ரெஸ்டா இருக்க மாதிரி நான் படங்களை எடுத்திருக்கேன் எப்பவுமே. இது எல்லாமே ஒரு அமையணும் அந்த மாதிரி.
சார், ரஜினி எடுத்து திரும்ப எடுத்து படம் எடுக்கிறீங்க, ரஜினி எடுத்து எடுக்கிறீங்களா?
ரஜினி வச்சு நிறைய பேர் எடுக்கிறாங்க.
நீங்க எடுத்து திரும்ப எடுக்கிற மாதிரி
நான் ஏற்கனவே 3-4 படம் எடுத்திருக்கேன்.
உங்க காம்பினேஷன் சக்சஸா இருந்துச்சு.
மறுபடியும் எடுக்கணும்னா ரஜினி சார் தானே சொல்லணும். பட் ரஜினி சார் நான் அடிக்கடி மீட் பண்றேன். இப்ப கூட அந்த ஹிட்லிஸ்ட்னு ஒரு படத்துக்காக, நான் போய் அவரை ஒரு ப்ரமோஷனுக்காக அவரை போய் மீட் பண்ணேன். ஸோ எல்லாரோடையும் கான்டாக்ட் இருக்கு. ரஜினி சார், கமல் சார், விஜய் எல்லாருமே இப்போ வந்து ஹிட்லிஸ்ட் படத்துக்காக நானு விக்ரமன் சார் பையனை வந்து அவங்கெல்லாம் வந்து விஷ் பண்ணணும். ஏன்னா புதுசாக லான்ச் பண்றேன் விக்ரமன், டைரக்டர் விக்ரமன் சாரோட பையனை. ஸோ அதுக்காக அவங்களெல்லாம் போய் மீட் பண்ணேன். சூர்யா ஆஃபீஸ்லேயே வந்தார். அப்புறம் விஜய் சேதுபதி, இந்த மாதிரி எல்லாம் வந்து அவங்கக்கிட்ட எல்லாம் விஷஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம். ஸோ அதுக்காகலாம் மீட் பண்ணேன். பட் நம்ம வந்து படங்கள் எடுக்கிறதுன்றது வந்து அது வந்து இவர் தான் டைரக்டர், இவர் தான் ப்ரொடியூசர், இவர் தான் ஹீரோ அப்படின்றதெல்லாம் வந்து அமையணும் என்னை பொறுத்த வரைக்கும். அது அமையும் போது அதுக்கப்புறம் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நம்ம சொல்ல போகிறோம், செய்ய போகிறோம்.
சார், இப்ப நிறைய படம் வந்து ரீ ரிலீஸ் ஆகுது.
சார் சார் இப்ப வந்து கில்லி சார்.
இப்ப நிறைய படம் வந்து ரீ ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி நீங்க இயக்கிய படம் திருப்பியும் இந்த படையப்பா அந்த மாதிரி படம் ரீ ரிலீஸ் ஆகுது.
நம்ம ஒரு படம் முத்துன்னு ஒரு படம் ரீ ரிலீஸ் ஆச்சு. அது வந்து அவங்க ப்ரொடியூசரே பண்ணாங்க. நான் போய் தேட்டரில் போய் பார்த்தேன், ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அது மாதிரி எல்லா படங்களும் வரலாம். நான் கூட தெனாலின்னு என்னோட சொந்த படம், என் படத்தை தான் நான் ரிலீஸ் பண்ண முடியும். அதுக்கெல்லாம் வாய்ப்பு வரும்போது நான் பண்ணுவேன்.